ஆ முதல் ஔ வரையிலான 12 எழுத்துக்கள். இந்த 12 எழுத்துக்களை தான் நம்ம வந்து உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த ஏன் இந்த எழுத்துக்களை உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம்னா, ஒரு ஒளியின் ஒரு மொழியின் ரொம்ப அடிப்படை உயிர் போன்ற எழுத்துக்கள் இந்த எழுத்துக்கள். அதனால இதை நம்ம என்ன சொல்றோம்? உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். உயிரெழுத்துல இருக்கிற வகைகள். உயிரெழுத்தை எத்தனை வகையா பிரிக்கலாம் அப்படின்னா ரெண்டு வகையா பிரிக்கலாம். உயிரெழுத்தை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்னு குறில் எழுத்துகள், இனி ஒண்ணு நெடில் எழுத்துகள். ரொம்ப சிம்பிள். குறில் நெடில் அப்படின்னு உயிரெழுத்துக்கள் 12ஐயும் பிரிக்க முடியும். குறில் எழுத்துகள் அப்படின்னா என்னன்னா குறுகிய ஓசையை உடையவை குறில் எழுத்துகள். நெடில் எழுத்துகள் அப்படின்னா என்னன்னா நெடிய ஓசையை உடையவை நெடில் எழுத்துகள். அவ்வளவுதான். ஸோ அதை ப்ரொனவுன்ஸ் பண்றப்ப சவுண்ட் அ, குறுகிய ஓசையுடையவை குறில் எழுத்துகள். ஆ, இ, ஈ, உ, ஊ. ஸோ குறுகிய ஓசை இருக்கிறதெல்லாம் குறில் எழுத்து. ஓசை நீண்ட இருக்குது அப்படின்னா அது நெடில் எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எந்த எழுத்தெல்லாம் குறில் எழுத்து, எந்த எழுத்தெல்லாம் நெடில் எழுத்து? ஆ அப்படிங்கிறது ஒரு குறில் எழுத்து, இ அப்படிங்கிறது ஒரு குறில் எழுத்து, உ அப்படிங்கிறது ஒரு குறில் எழுத்து, ஏ அப்படிங்கிறது ஒரு குறில் எழுத்து, ஓ அப்படிங்கிறது குறில் எழுத்து. இப்ப உ, உ, ஏ, ஏ, ஓ, ஓ எல்லாமே இருக்கு. அதனால ஈஸியா குறில கண்டுபிடிச்சிடுறோம். இப்ப ஐ இருக்கு. ஐக்கு வந்து ஐக்கு அடுத்து வேற ஏதாவது அதே மாதிரியான சவுண்ட்ல இருக்கா அப்படின்னா கிடையாது. ஐங்கிறது ஒரே எழுத்து தான். அதனால நம்ம அந்த எழுத்தை நெடில் எழுத்தா எடுத்துக்கிறோம். ஸோ குறில் எழுத்துகள் அப்படின்னா மொத்தம் 5 எழுத்துகள். என்னென்ன எழுத்துகள்? ஆ, இ, உ, ஏ, ஓ. இந்த 5 எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். இது போக மீதி இருக்கக்கூடிய 7 எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் என்னென்ன? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஔ. இந்த 7 எழுத்துக்களும் 6 தான் எழுதிருக்குண்ணா. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. மீதி இருக்கிற இந்த 7 எழுத்துக்களும். ஸோ குறில் எழுத்துக்கள் 5, நெடில் எழுத்துக்கள் 12. மொத்த தமிழ் எழுத்துக்கள் 247, உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மெய் எழுத்து அது ரெண்டையும் பெருக்குனா வருது 216, ஆயுத எழுத்து 1. அப்ப எழுத்து இலக்கணத்தின் அடிப்படையா இருக்கக்கூடியது உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12. அந்த 12 நம்ம பிரிச்சா எப்படி பிரிப்போம்? குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம ரெண்டா பிரிப்போம். குறில் எழுத்துக்கள் அப்படின்னா குறுகிய ஓசை, நெடில் எழுத்துக்கள்னா நீண்ட ஓசை. குறில் எழுத்து மொத்தம் 5, நெடில் எழுத்து 7, மொத்தம் 12. அப்ப நடுவுல இன்னொரு எழுத்து இருக்கே சார் கடைசியில் அக் அப்படின்னு, அது என்னது அப்படின்னா அது ஆயுத எழுத்து. அதை நம்ம தனியா பார்ப்போம். இப்ப இந்த உயிர் எழுத்துக்குன்னு ஏதாவது ஒரு பண்பு இருக்கா அப்படின்னா உயிரெழுத்துகளின் பண்புகள் அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உயிரெழுத்துகளின் பண்புகள். உயிர் எழுத்து தனித்து இயங்கும் ஒரு சொல். உயிரெழுத்து தனித்து இயங்கும் சொல் ஆகும். உயிரெழுத்துல இருக்கக்கூடிய ஒரு எழுத்து கூட தனியா நின்று ஒரு சொல் மாதிரி பொருள் கொடுக்கும். இப்ப ஐ அப்படின்னு ஒரு எழுத்து நான் சொல்றேன் அப்படின்னா, ஐ அப்படின்னா அரசன்னு அர்த்தம், ஐ அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். விக்ரமோட ஒரு படம் ஐ அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த ஐ அப்படின்னா அந்த ஐ படத்துல ஒரு பாட்டு இருக்கு, ஐ என்றால் அது அழகு என்றால் ஐ என்றால் அப்படின்னு சொல்லி அந்த ஐ அப்படிங்கிற ஒரு எழுத்துக்கு எத்தனை பொருள் இருக்கோ அது எல்லாத்தையும் வச்சு எழுதப்பட்டது அந்த பாட்டு. அப்ப ஐ அப்படிங்கிற ஒரு உயிர் எழுத்து, அது எழுத்தா பார்த்தா ஒரு எழுத்து, அதே சமயத்துல அந்த ஒரு எழுத்து மட்டுமே தனியா நின்று சொல்லாகவும் ஃபங்க்ஷன் ஆகும். அதனால உயிரெழுத்துகள் தனித்து இயங்கும் சொல் ஆகும். அது தனிச்சு நின்று இண்டிபெண்டா ஃபங்க்ஷன் ஆகும், ஆஸ் அ வேர்டா ஃபங்க்ஷன் ஆகும். ஒரு எழுத்து தான் அப்படின்னு இல்லாம அது ஒரு வார்த்தையாகவும் ஃபங்க்ஷன் ஆகக்கூடியது. உயிரெழுத்தோடைய இன்னொரு பேர் வந்து ஆவி எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். உயிரெழுத்து அப்படிங்கிற இடத்துல ஆவி எழுத்து என்றும் அழைக்கப்படும். ஆவி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆவி, ஆவினா உயிர் அப்படின்னு அர்த்தம். ஆவினா உயிர். ஸோ உயிரெழுத்தோட இன்னொரு பேரு ஆவி எழுத்து அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்தது மெய் எழுத்து. உயிரெழுத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் மெய் எழுத்துகள். மெய் எழுத்துகள் மொத்தம் 18. உயிர் மெய் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மெய் அப்படின்னா உடம்புன்னு அர்த்தம். மெய் அப்படின்னா உடல் அப்படின்னு அர்த்தம். உடம்பு அல்லது உடல். மெய் அப்படின்னா உடல். ஸோ ஒரு மொழிக்கு உயிர் மாதிரி இருக்கிற எழுத்துகள் உயிரெழுத்துகள் அப்படின்னா, அந்த உயிர் இருக்கக்கூடிய உடம்பா இருக்கக்கூடியது இன்னொரு செட் ஆஃப் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இதுக்கு வந்து மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ உயிரெழுத்துக்கள் 12. அந்த மாதிரி உயிர் மாதிரி இருக்கிற உயிரெழுத்துக்கள் 12. அந்த அந்த உயிருக்கு உடம்பாக இருப்பதை போல இந்த மொழிக்கு அந்த உயிரெழுத்துக்கள் கூட சேர்ந்து ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு அடுத்து இருக்கிற செட் ஆஃப் லெட்டர்ஸ் தான் மெய் எழுத்துக்கள். மெய் அப்படின்னா உடல் அப்படின்னு அர்த்தம். மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. இக் முதல் இன் வரை இதுதான் அந்த 18 எழுத்துக்கள். இக்கு முதல் இன் வரை என்னென்ன எழுத்துன்னு நான் சொல்றேன். பட் இது எங்க தொடங்கும் எங்க முடியும்னா, ஃபர்ஸ்ட் காங்கா சாணம் சொல்றோம் இல்லையா, காங்கா சாணம்னு சொல்லுவோம். ஸோ அந்த இக்கு முதல் இன் வரை இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. இப்போ அந்த 18 எழுத்துக்களையும் எழுதிக்கலாமா?
இக்கு இஞ்சு அப்படின்னு வைக்கிறத விட ரொம்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. கா ங்க ச ஞ, காங்க ச ந. அப்புறம் ட ந ட ந ட ந ட ந, இப் சரி இப்பு, அப்புறம் ம. இது எல்லாத்துலயும் புள்ளி வச்சுக்கிட்டே வரணும், அவ்வளவுதான். காங்கா சாணன்னு உங்களுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக ஈஸியா சொன்னேன். இக்கு இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்து எப்பு இம்மு இ இரு. காங்கா ச ந ட ந இத்து இந்து இப்பு இம்மு இம் இ இரு இல் இவ் இல். அதனாலதான் என்ன சொல்றோம், கா இக்கு முதல் இன் வரை இருக்கக்கூடிய 18 எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். 1 2 3 4 5, கரெக்டா 18 எழுத்துக்கள் இருக்கா? இந்த வரிசை கட்டாயம் வரிசையா நமக்கு தெரியணும். சார் இந்த வரிசையில் எப்படி சார் இங்க இக்குல இருந்து இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கே அப்படின்னா இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் நான் சொல்றேன். பட் இந்த வரிசை நமக்கு தெரியணும். ஏன்னா பின்னாடி நாம இலக்கணத்துல ஒன்று படிப்போம், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்னு ஒன்று படிப்போம். அது படிக்கிறப்ப இந்த வரிசை நமக்கு கண்டிப்பா முக்கியம். ஸோ இந்த எழுத்துக்களை நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த மெய் எழுத்துக்களை, மெய் எழுத்துக்களுக்கு இன்னொரு பேர் வந்து, சரி நான் பின்னாடி சொல்றேன். இந்த மெய் எழுத்துக்களை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு மூணா பிரிக்கலாம். எப்படி உயிரெழுத்துக்களை ரெண்டா பிரிச்சோம், குறில் நெடில் அப்படின்னு ரெண்டா பிரிச்சோமோ அது மாதிரி மெய் எழுத்துக்களை நம்ம மூணா பிரிக்கலாம். வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு. ஸோ வல்லினம் ரொம்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க, கசட தபர, அவ்வளவுதான். க ச ட த ப ர, கசட தபர. மெல்லினம் அப்படின்னா இந்த கசட தபர எழுதிட்டு எல்லாத்துலயும் புள்ளி வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு, இதை ஞாபகம் வச்சுக்கிறத விட கசட தபர அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ஈஸி. கசட தபர வல்லின எழுத்துக்கள் அப்படிங்கிறது கசட தபர. மெல்லின எழுத்துகள் அப்படின்னா ஞான நமன, ந ஞ ந, ந, ம, ஞனன நமன. இடையின எழுத்துகள் அப்படின்னா எரள வளல, ய ர ல வ ழ ல, எல்லாத்துலயும் புள்ளி வச்சுக்கோங்க. எரள வளல. ஸோ இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாமா? இதை வச்சுட்டா இந்த 18 லெட்டர்ஸ் எழுதுறது ஈஸி. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை எழுதுறது ஈஸி. வல்லினம் அப்படின்னா கசட தவிர, மெல்லினம் அப்படின்னா ஞனன நமன, இடையினம் அப்படின்னா எரள வளல. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க நீங்க அந்த லெட்டர்ஸ் எப்படி எழுதணும்னு பாருங்க. இந்த வல்லின எழுத்துக்கள் கசட தவிர அதை அப்படியே எழுதிட்டே வாங்க. நான் கீழே எழுதுறேன் பாருங்க. க ச ட த ப, கடைசியில ர. இப்போ ஃபர்ஸ்ட் இது எல்லாமே ஒரு எழுத்து விட்டு ஒரு எழுத்து ஸ்பேஸ் விட்டுக்கிட்டே வாங்க, அவ்வளவுதான். கசட தப்புற. இந்த ஒவ்வொரு எழுத்துக்கு நடுவுல ஞான நமனவை ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஞ ந ந ந ம ந. மீதி இருக்கிறது வரிசையா வரும். எரள வளல, ய ர ல வ ல ல, அவ்வளவுதான். ஸோ வல்லின எழுத்துக்கள் அப்படின்னா கசட தவிர, மெல்லின எழுத்துக்கள் நனன நமன, இடையின எழுத்துக்கள் எரள வளல. இந்த மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இதை எழுதிட்டு நீங்க அந்த ஒரு வரிசையில 18 எழுத்துக்களையும் எந்த இடத்துலயாவது நம்ம வரிசையா எழுதி பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வல்லின எழுத்துக்கள் எழுதிக்கோங்க. ஒரு லெட்டர் விட்டு ஒரு லெட்டர் கேப் எழுதிட்டே வாங்க. அந்த கேப்புக்குள்ள மெல்லின எழுத்துக்களை ஃபில் பண்ணுங்க, இடையின எழுத்துக்களை கடைசியா எழுதுங்க. அவ்வளவுதான். இந்த 18 எழுத்துக்களையும் நம்ம ரொம்ப ஈஸியா வரிசையில வச்சுக்கலாம். ரைட். இதுதான் வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறது. இந்த மெல்லின மெய் எழுத்துக்களுக்கான பண்புகள், மெய் எழுத்துகளின் பண்புகள். மெய் எழுத்து தனித்து இயங்காது, உயிரெழுத்து தனித்து இயங்கும். வெறும் இக்கு அப்படின்னு போட்டு, இக் அப்படின்னு போட்டு அதுக்கு ஏதாவது மீனிங் இருக்கா அப்படின்னா அதுக்கு எந்த மீனிங்குமே கிடையாது. மெய் எழுத்து தனித்து இயங்காது. அப்போ இது என்ன பண்ணும்? உயிர் எழுத்துகளுடன் சேர்ந்தே இயங்கும்.
உயிர் இல்லாம வெறும் உடம்பு மட்டும் எப்படி தனியா இருக்க முடியாதோ அது மாதிரி மெய் எழுத்துகள் உயிர் எழுத்துகள் இல்லாம தனித்து இயங்காது. உயிர் எழுத்துக்களுடன் மட்டும்தான் இயங்கும், தனித்து இயங்க முடியாது. மெய் எழுத்து தனித்து இயங்காது, அது உயிரெழுத்துகளுடன் சேர்ந்துதான் இயங்கும். அதை எப்படி உயிரெழுத்து ஆவி எழுத்து அப்படின்னு நம்ம சொன்னோமோ அது மாதிரி மெய் எழுத்து நம்ம என்ன சொல்றோம்? வேறு பெயர்கள் அப்படின்னு போட்டுக்கோங்க. மெய் எழுத்துக்களை நம்ம என்ன சொல்லுவோம்? ஒற்று எழுத்து, ஒற்று எழுத்து அப்படின்னு சொல்லலாம். புள்ளி எழுத்து அப்படின்னு சொல்லலாம். ஒற்றெழுத்து, புள்ளி எழுத்து ரெண்டுமே சொல்லலாம். ஒற்றெழுத்து, புள்ளி எழுத்து. இது பண்புகள். இப்போ உயிரெழுத்தை குறில் நெடில்னு ரெண்டா பிரிக்கிறோம். மெய்யெழுத்துக்களை வல்லினம் மெல்லினம் இடையினம் அப்படின்னு மூணா பிரிக்கிறோம். அது கூட.